ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் மில்க் டோஃபி எப்படி செய்கிறேன்னு தான் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதுக்கு முதல்ல ஒரு டீஸ்பூன் மாஜரினுக்குள்ளே 100 கிராம் கஜுவை போட்டு வறுத்தெடுத்துக்கொள்ளுங்க. இந்த பருவத்தில் இறக்கிக்கொள்ளுங்க. இனி ஒரு சட்டியில் மில்க் மேட்டை ஊற்றிக்கொள்ளுங்க. இதுக்கு நான் 510 கிராம் மில்க் மேட் தான் எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த மில்க் டின்னுக்குள்ளேயே முக்கால் அளவுக்கு தண்ணி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதுக்குள்ளே ஊற்றிக்கொள்ளுங்க. அதோட 400 கிராம் சீனியும் சேர்த்துக்கொள்ளுங்க. இனி அடுப்பில் வச்சு கிளறி விடுங்க. அடுப்பை கூட எரிக்காதீங்க, குறைவாக எரிச்சு கொள்ளுங்க. தொடர்ந்து கிளறிட்டே இருங்க, இல்லைதான் அடி பிடிச்சிரும். இப்போ சீனியெல்லாம் கரைஞ்சி நுரைச்சி கொண்டு இருக்குது. இதை பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறிக்கொண்டே வருது. இந்த பருவத்துக்கு வந்த பிறகு வாசனைக்காக 2 ஸ்பூன் வெனிலா சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட 3 ஸ்பூன் மாஜரினும் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ நல்லா ப்ரௌன் கலருக்கு வந்துட்டு இந்த டைமில் வறுத்த கஜுவையும் போட்டு கிளறி விடுங்க. இந்த பருவத்துக்கு வந்த பிறகு இறக்கிக்கொள்ளுங்க. ஒரு சட்டியில் மாஜரின் எல்லா இடமும் பூசி அதுக்குள்ளே ஊற்றிக்கொள்ளுங்க. இப்படி ஊற்றின பிறகு ஒரு வாழை இலையை வச்சு இப்படி எல்லா இடமும் அமர்த்தி கொள்ளுங்க. நீங்கள் ஸ்பூனால் கூட நல்லா அமர்த்தி கொள்ளலாம். சூடாக இருக்கக்குள்ளே ஒரு கத்தியில் மாஜரினை பூசி இப்படி உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் வெட்டி கொள்ளுங்க. இப்போ சூடாறின பிறகு இப்படி எடுத்துக்கொள்ளுங்க. அவ்வளவுதான், மில்க் டாஃபி ரெடி. நல்ல சாஃப்டாகவும் டேஸ்டாகவும் இருந்தது. இப்படி செய்து கொடுத்தா சின்ன பிள்ளைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் டைமில் பிளேண்டியோட சாப்பிடக்குள்ள நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்களும் செய்து பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Bye friends.